காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு, பகுதி எண்பத்தி ஒன்பது. சிவத்தின் அசைவு. ஹரனாகிய ருத்ரனை அம்பாள் நன்றாகவே சம்ஹார காரியத்தில் ஏவியிருக்கிறாள். பிரம்மஸ்வரூபமான சிவனை அசைத்து மட்டும் இருக்கிறாள். அசைவு ஸ்பந்தனம் என்பது ஸ்லோகத்திலும் ஸ்பந்தித்தும் அசைவதற்கு என்று வருகிறது. ஒரு எண்ணமும் இல்லாமல் பரமசாந்தமாக அலை எழாத தடாகம் மாதிரி இருந்த பரபிரம்ம சிவனில் ஏற்பட்ட முதல் அலை, முதல் அசைவுதான் பகிர்முகமாகிற இச்சை, காமம், ஆசை. முதல் அசைவு ஆசை. வெறுமனே போட்டது போட்டபடி இருந்த சிவனுக்குள்ளே ஆசைப்படுவது என்ற ஒரு அசைவு உண்டாயிற்றென்றால், ஆசைப்படுவது என்ற ஒரு காரியம் நிஷ்கிரியமான சிவ தத்துவத்தில் உண்டாயிற்று என்றால், இதை சேவிக்கவும் ஒரு சக்தி தொழில் பட்டுத்தானே இருக்க வேண்டும். ஞானமயமாய் உயிர்மயமாய் எப்போதுமே பிரம்மத்துக்குள் இருக்கும் சித் சக்தியானவள் இச்சாசக்தி, கிரியாசக்தி என்ற இரண்டாகவும் ஆனாள் என்பது மட்டுமில்லை, இச்சையை பிரம்மத்துக்குள்ளே எழுப்புவது என்பதையே ஒரு கிரியையாக அவள் பண்ணி இருக்கிறாள். இன்னும் அடிமட்டத்திற்கு போனால் ஒருத்தனுக்கு ஒரு இச்சை உண்டாகிறதென்றால் அவன் முதலில் தான் இருக்கிறோம் என்பதை தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். நல்ல தூக்கத்திலே நாம் இருப்பது நமக்கே தெரியவில்லை. அப்போது ஏதாவது இச்சை எழும்புகிறதா? மூர்ச்சை போட்டு கிடக்கிறோம், அல்லது டாக்டர் மயக்கம் கொடுத்திருக்கிறார். அந்த சமயத்தில் நமக்கு ஆசை உண்டாவது உண்டா? ஆனபடியால் பிரம்மத்துக்கு இச்சை உண்டாயிற்று என்றால் அதற்கும் முன்னாடி அது தான் இருக்கிறோம் என்று தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். தன்னில் தானாக இருந்து கொண்டு மட்டும் இருந்த பிரம்மம், பிரம்மம் என்று நாம் ஒரு வஸ்து இருக்கிறோம் என்ற நான் அறிவை பெறுவதும் ஒரு காரியம்தானே. சாந்த தடாகத்தில் ஆசை அலையும் எழுகிறதற்கு முந்தி ஏற்பட்ட அசைவு அதுதானே. அந்த காரியம் மட்டும் சக்தி தூண்டாமல் எப்படி நடந்திருக்க முடியும்? சிவனுக்கு நாம் ஒருத்தன் இருக்கிறோம் என்று தெரிய பண்ணியதே சக்திதான் என்று ஆகிறது. அவனுக்கு அப்படி உண்டான அறிவை, நான் என்ற அறிவை, அனுபவத்தை பராகந்தா என்பார்கள். நாம் எல்லாரும் நான் நான் என்று நினைப்பதை அகந்தை என்கிறோம் அல்லவா? இதுதான் அகந்தா. ஆத்மாவுக்கு வேறேயான பொய்யான சரீர அந்தகரணாதிகளை தப்பாக நம்முடைய வாஸ்தவ ஸ்வரூபமான நான் என்று நினைப்பது அகந்தா. இப்படி இல்லாமல் அத்தனை சிற்றுயிர்களுக்கும் மூலமாக இருக்கிற பேருயிர் பரம்பொருள் என்கிறோமே, அது தன்னை நான் என்று தெரிந்து கொள்வது பர அகந்தா, பராகந்தா.
பராசக்தியை பரமசிவனான பரபிரம்மத்தின் பராஹந்தா ஸ்வரூபிணி என்றே சொல்வதுண்டு. அம்பாளை பரமேஸ்வரனுடைய ஆஹோ புருஷிகா என்று சௌந்தர்யலகரியில் ஒரு இடத்தில் சொல்லியிருக்கிறது. நான் என்று மார்த்தட்டி கொண்டு தற்பெருமைப்படுவதுதான் பொதுவாக ஆஹோ புருஷிகா என்பதற்கு அர்த்தம். கிஞ்சித் சக்தர்களான நாம் நான் என்று தற்பெருமைப்படுவது தப்பு. ஆனால் சர்வ சக்தியும் வாய்ந்த நானை பற்றி பரமசிவன் எவ்வளவு தற்பெருமைப்படவும் நியாயம் இருக்கத்தானே செய்கிறது. அதோடு ரொம்பவும் விசித்திரமாக சிவன் நான் என்று பெருமைப்படுவதே இன்னொருத்தராக, அதாவது சக்தியாக இருக்கிறது. நான் என்பது சிவனுக்கு தெரிகிறது என்றால் அது சக்தி விலாசம்தான் என்று பார்த்தோம் அல்லவா? அதனால் நான் என்று அவர் ஒன்றை பற்றி பெருமைப்படுவதும் சக்தி பிரபாவத்தில் பெருமைப்படுவதாகவே ஆகும். நான் யார் என்பதே தெரியாமல் தானாக இருந்த நமக்கு நான் அறிவாக இருக்கும் சர்வசக்தியாய் இருக்கிறாளே என்று அம்பாளை பற்றி ஈஸ்வரன் பெருமைப்படுவதே அவருடைய ஆகோ புருஷிகாவாக இருக்கிறது. சௌந்தர்யலகரி பாஷ்யக்காரர்களில் பல பேர் இங்கே ஆஹோ புருஷிகா என்பது பரபிரம்மமான சிவனின் பராகந்தா ஸ்வரூபமாக அம்பாளை சொல்வதே என்று எழுதியிருக்கிறார்கள். கலப்பற்ற ஞான ஸ்வரூபமாய் இருந்த சிவன் தன்னை ஞான ஸ்வரூபமாக தெரிந்து கொண்டதுதான் அசையாத பிரம்மத்தின் முதல் அசைவு. வெளிக்காரியத்தில் அசைவது இல்லை, கையை காலை அசைத்து காரியம் எதுவும் இதில் இல்லை. ஆனால் எண்ணமே இல்லாத ஞான பூர்ணத்தில் நான் என்ற எண்ணம் ஏற்பட்ட அசைவு. சிவனை வெளியிலே இருந்து அம்பாள் அசைக்கவில்லை, அவனுக்குள்ளேயே அந்த நான் என்கிற எண்ணமாக அசைந்தாள். உள்ளுக்குள்ளே இருந்து குமுறிக்கொண்டு ஒரு வஸ்து தானே வைப்ரேட் ஆகிற அசைவுதான் இங்கே சொல்லும் ஸ்பந்தம். ஆச்சாரியால் ரொம்பவும் ப்ரிசைஸாகத்தான் அந்த வார்த்தையை போட்டிருக்கிறார். ஸ்பந்தம் வெளியிலிருந்து அசைப்பதில்லை, அது உள்ளுக்குள்ளேயே அதிர்வது, குமுறுவது, பொறுமுவது. நமக்குள்ளேயே நாடி துடிக்கவில்லையா? அப்படிப்பட்ட பல்சேஷன் தான் ஸ்பந்தம். பிரத்தியாரால் இல்லாமல் தனக்காகவே தனக்குள்ளேயே ஏற்படுகிற அசைவு ஸ்பந்தம். தானே வைப்ரேட் ஆவது. சிருஷ்டி மூலமே வைப்ரேஷன் தான். பரபிரம்ம வைப்ரேஷன் சப்தரூபமான வேத மந்திரங்களாகி அதிலிருந்து தான் ஸ்தூல வஸ்துக்கள் அத்தனையும் உண்டானது. நவீன கால சயின்ஸ் இந்த அபிப்பிராயத்திற்கு ரொம்பவும் ஆதரவாக வந்துவிட்டது. ஏதோ ஒரு மையக்கரு, அதாவது நியூக்ளியஸ், சென்ட்ரல் நியூக்ளியஸ் படாரென்று வெடித்து சிருஷ்டி ஏற்பட்டது என்றால் அப்போது அது உள்ளே குமுறித்தான் அந்த வெடிப்பு ஏற்பட்டிருக்க வேண்டும். அப்படி ஏகமான ஆதார வஸ்து தானே உள்ளுக்குள் வைப்ரேட் ஆவதே ஸ்பந்தனம்.
ஆனாலும் சிவசக்தி என்று துவைதம் மாதிரி வைத்து சாக்த ஸ்தோத்திரமாக பண்ணி கொண்டு போகிற இங்கே தானே என்று சொல்லலாமா? சிவனை அம்பாள்தான் அசைவித்ததாக சொல்லணும். அப்படித்தான் சொல்லி இருக்கிறார். அப்படி சொல்லும் போதே துவைதம் மாதிரி இருப்பதற்குள் உள்ள அத்வைதம் தெரியத்தான் தனக்குள்ளேயே ஏற்படும் சலனத்திற்கான ஸ்பந்தம் என்ற வார்த்தையை பொறுக்கி எடுத்து போட்டிருக்கிறார். சாக்தப்படியும் கூட அவனை விட்டு அவளை வேறே என்று தனியாக பிரித்து வெளி வஸ்துவாகவே வைக்க முடியவில்லையே. சிவமும் சக்தியும் தீபமும் அதன் பிரகாசமும் போல, புஷ்பமும் அதன் சுகந்தமும் போல, தேனும் அதன் மாதுரியமும் போல, பாலும் அதன் வெளுப்பும் போல, சொல்லும் அதன் பொருளும் போல ஒன்றிலிருந்து ஒன்றை பிரிக்கவே முடியாதபடி அல்லவா சேர்ந்திருக்கிறவர்கள். அதனால் அவனுடைய அசைவுக்காக அவளுக்கு தனி கிரெடிட் கொடுத்தாலும் கூட அவளையே அவனிடமிருந்து தனியாக பிரித்துவிட முடியாது. சிவசக்திகளுடைய இந்த அந்யோன்ய உறவு நம் ஹிருதயத்தின் அடியில் எந்நாளும் இருக்க வேண்டும். மீண்டும் சிவன் சக்தி என்பவர்களுடைய அந்யோன்ய உறவு நம் ஹிருதயத்தின் அடிவாரத்தில் எந்நாளும் இருக்க வேண்டும். தத்துவத்தை கவிதையாக்கி சொல்லும்போது காவிய ருச்சிக்காகவும் பக்தர்கள் தெய்வத்தோடு உறவு கொண்டாடும் சுவாதீனத்தில் ஏற்றி இறக்கி பரிகாசாதிகள் பண்ணுவதில் ஒரு ஆனந்தம் கிடைப்பதாலும் ஒரு தெய்வத்தை ஸ்துதிக்கும் போது அதற்கே சர்வோத்கர்ஷம், அதாவது எல்லாவற்றுக்கும் மேலான நிலை என்று சொன்னால்தான் அதனிடமே மனஸ் ஆழ புதைகிறது என்பதாலும் சிவனை விட அம்பாள் உசத்தி அல்லது அம்பாளை விட சிவன் உசத்தி என்று சொன்னாலும் அவர்கள் பிரிக்கவே முடியாமல் ஒன்றாக இருக்கிறவர்கள் என்ற எண்ணத்தை நம் ஹிருதயத்தின் அடி மூலையில் ஊறப்போட வேண்டும். அந்த உயர்ந்த எண்ணத்தில்தான் ஆச்சாரியால் soundaryalahari ஆரம்பிக்கும் போதே சக்திதான் சிவனை அசைத்தாள் என்று அவளுக்கு உத்கர்ஷம் சொன்னாலும் கூட அசைப்பதற்கு சலனம் முதலான பல பழக்கமான வார்த்தைகள் உள்ள போதிலும் அதெல்லாம் அவனுக்கு வெளியில் வேறாக இருந்து அவள் அசைத்தாள் என்று அர்த்தம் கொடுத்து விடுமே, அது கூடாது. அவனுக்கு உள்ளேயே உள்ளவள் அவள் என்று இந்த ஆரம்பத்திலேயே காட்டிவிட வேண்டும் என்றுதான் உள் அசைவை குறிப்பிடும் ஸ்பந்தம் என்ற வார்த்தையை போட்டிருக்கிறார். காஷ்மீர சைவம் என்று அவ்வப்போது சொன்னேனே, அதிலே இந்த ஸ்பந்தம் என்ற வார்த்தை, உள் அதிர்வு என்கிற கருத்து ஆகிய இரண்டும் ரொம்பவும் முக்கியம். அந்த சித்தாந்தம் காஷ்மீரில் தோன்றி பிராபல்யமடைந்ததால் காஷ்மீர சைவம் என்று அதற்கு பெயர் சொன்னாலும் அந்த சித்தாந்த பிரவர்த்தகர்கள் அதற்கு அப்படி பெயர் கொடுக்கவில்லை. அவர்கள் வேறே சில பெயர்தான் கொடுத்திருக்கிறார்கள். திரிக சைவம் என்பது ஒரு பேர், பசுபதி பாசம் என்ற மூன்று தத்துவங்களை சொல்வதால் அப்படி பேர்.
பிரத்யபிஞ்சா சாஸ்திரம் என்று இன்னொரு பேர். முடிவில் சிவ தத்துவத்தையே ஜீவனின் ஆத்மஸ்வரூபம் என்று தெரிந்து கொள்வதால் பிரத்யபிஞ்சா என்று பேர். பிரத்யபிஞ்சா என்றால் இன்னது என்று சத்தியமாக புரிந்து கொள்வது. அந்த தர்சனத்திற்கு இன்னொரு பேர் என்னவென்றால் ஸ்பந்த சாஸ்திரம். சிவமும் சக்தியும் ஒன்று சேர்ந்த பரபிரம்மத்தின் பிரதிபலிப்பாக நானா தினுசான இத்தனை துவைத பிரபஞ்சமும் தோன்றியிருப்பதாக அந்த சாஸ்திரம் சொல்லும். அப்படி சொன்னதால் பிரகாசமான மூல வஸ்துவுக்கு வேறாக அதற்கு வெளியிலே பிரதிபிம்ப ஒளி இருப்பதாகத்தானே எண்ணம் உண்டாகும். இப்படி பிரபஞ்சம் பிரம்மத்துக்கு வெளியில் இருக்கிறது என்றால் அது சரியில்லை. பிரம்மம் வெறும் சிவஸ்வரூபம் என்றால் அதற்கு பிரபஞ்ச சம்பந்தமே இல்லை. அதனால் பிரபஞ்சம் அதற்கு வெளியில் இருப்பதாக சொல்லலாம். ஆனால் அந்த பிரதிபலிப்பு சிவம் ஆபாசிக்கவும் பண்ணாதே. காஷ்மீர சைவத்தின்படி பிரம்மம் சிவமாக மட்டுமில்லாமல் சிவசக்தி ஸ்வரூபமாய் இருப்பதில் சக்தியால்தான் பிரதிபலிப்பு உண்டாவது. ஆனால் அப்போதும் கூட லைட்டுக்கு வெளியில் ரிஃப்ளெக்ஷன் என்ற மாதிரி அவளுக்கு வெளியில் பிரபஞ்சம் இல்லை. ஏனென்றால் அவளுக்கு வெளியில் எதுவும் இருக்க முடியாது. எதற்குமே சக்தியாக அதன் உள்ளே இருந்து கொண்டும் அதை வெளியிலேயும் தாங்கிக் கொண்டும் அத்தனையையும் சேர்த்து கவ்விக்கொண்டும் அவள் இருக்கிறாள். சக்தி தத்துவம் இருக்கிறது. சிவசக்தி என்ற ஏகத்திற்கு உள்ளேயேதான் ஏகம் அநேகமாகிற உள்குமுறலில், அதாவது ஸ்பந்தத்தில் இத்தனை துவைத பிரபஞ்சமும் உள்ளடங்கி இருக்கிறது. வெளிப்படுவது என்பது இல்லை. கண்ணாடிக்குள்ளே ஒரு தீபத்தின் பிரதிபிம்பம் தெரிகிறது போல கண்ணாடி இல்லாவிட்டால் அந்த பிரதிபிம்பமே இல்லைதானே. அப்படி என்று அந்த சாஸ்திரம் சொல்கிறது. ஸ்பந்தம் என்ற வார்த்தை பிரம்மத்துக்கு வெளியிலே, அதாவது அதற்கு வேறாக பிரபஞ்சம் இல்லை என்று காட்டுவது மட்டுமில்லை, பிரம்மமாகிய சிவ தத்துவத்துக்கு வெளியிலே வேறாக சக்தி இருந்து அந்த தத்துவத்திலிருந்து பிரபஞ்ச தோற்றத்தை உண்டு பண்ணவில்லை. அந்த சக்தியும் சிவ தத்துவத்தோடேயே பிரிவற்று இருப்பதுதான் என்றும் காட்டுகிறது. ஸ்பந்தம் என்பது செல்ஃப் மூமெண்ட்டை சுயமாகவே அசைந்து கொடுப்பதை குறிப்பது. வெளி தூண்டுதலால் அசைவது இல்லை. சைவ தரிசனங்களுக்குள் நம்முடைய ஆச்சாரியாளின் அத்வைத்தத்துக்கு ரொம்ப நெருக்கமாக வருவது ஸ்பந்த சாஸ்திரம் என்று பெயர் பெற்ற இந்த காஷ்மீர சைவம்தான். முடிவாக அத்வைத மோட்சத்தையே அதுவும் சொல்கிறது. ஆனாலும் ஆச்சாரியால் ஜகத்தை மாயா சிருஷ்டியான பொய் என்று சொன்னது போல சொல்லாமல் சத்தியமான பிரம்மத்தின் பிரதிபலிப்பு ஆனதால் இதுவும் சத்தியம்தான் என்று சொல்லும்.
ஜெகத் தோற்றத்தை உண்டாக்கும் மாயை, ஜெகத்தை நிர்வாகம் செய்யும் ஈஸ்வரன் என்று ஆச்சாரியால் சொன்ன இரண்டு தத்துவங்களையும் இன்னும் அநேக அம்சங்கள் சேர்த்து சக்தி என்று அந்த தரிசனத்தில் சொல்லி சிவசக்தியையே பிரம்மஸ்தானத்தில் வைத்திருக்கிறது. அதில் முப்பத்தி ஆறு தத்துவம் என்று சொல்லிக்கொண்டு போகும்போது முதல் தத்துவம் சிவன், இரண்டாம் தத்துவம் சக்தி என்றே சொன்னாலும் கூட அப்படி சொன்ன உடனேயே சிவ தத்துவத்திலேயும் சித் சக்தி உள் கலந்து இருக்கத்தான் செய்கிறது. சத்தான சிவ தத்துவம் எப்போதும் சித் சக்தியும் கூடி சத் சித்தாக இருப்பதுதான். ஆனால் சத் சித் ஆனந்தம் என்பதில் ஆனந்தம் என்பது பிரபஞ்ச நாடகமாக சக்தி விலாசம் வெளிப்படும் போதுதான் பரிமளிக்க தெரிவதாலேயே முதலில் சத் சித்தாக சிவ தத்துவம், அடுத்து ஆனந்த சக்தியாக சக்தி தத்துவம் என்று வைத்திருப்பது என்றும் விளக்கம் கொடுத்திருக்கிறது.